இன்னைக்கு ஏன் இந்த ஸ்டாக் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ரீசன் நல்ல ரிசல்ட் வந்திருக்கு. அதுக்கப்புறம் ரெனியூபிள் எனர்ஜி கண்டிப்பாக தெரியும், கரண்ட் பில் இப்போ அதிகமாக ஆகிட்டு இருக்கு. அதால் நிறைய வீட்லேயே இப்போ சோலார் போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நிறைய பேர் இதை வந்து சென்ஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இதுக்கு டோட்டல் சப்போர்ட் இந்த லோன் சைட்லேருந்து இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த ஆர்கனைசேஷன் தான் பண்ணுது. இது ஒரு கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன். இதுக்கு கண்டிப்பாக ஃப்யூச்சர் டெவலப்மெண்ட் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா ஐபிஓவில் வந்ததுக்கு அப்புறமா கன்சிஸ்டன்சியாக அவங்க ரிசல்ட் வந்து இம்ப்ரூவைஸ் ஆகிட்டே தான் போகுது. இன்னைக்கு அந்த காரணத்தால் இந்த ஸ்டாக் வந்து ஒரு கேப் அப் ஆகி இந்த பிரேக் அவுட் எடுக்கவும் ட்ரை பண்ணியிருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்டாக் கண்டிப்பாக ஒரு டூ ஹண்ட்ரட் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஷார்ட் டேர்மில். ஸோ லாங் டேர்ம்லன்னு போகும் பார்க்கும்போது maybe it go to two hundred fifty அதுக்கு மேலே போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த குவார்ட்டர் வரைக்கும் நல்லபடியாக இந்த ஸ்டாக் மூவ்மெண்ட் எடுக்கும். ஏன்னா வந்து ரிசல்ட் நல்லாவே வந்திருக்கு. ஸோ எவ்வளோ போகும் அப்படின்றத நான் ரஃபாக உங்களுக்கு நான் ஒரு ட்ரா பண்ணி காட்டுறேன். ஸோ எப்போவுமே ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஃபண்டமெண்டல்ஸ் அண்ட் then அந்த கம்பெனியோட ஃபியூச்சர்ஸ் இது எல்லாமே ரொம்பவே முக்கியம். அது ரெண்டும் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா பண்ணி அதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டோ இல்லை ட்ரேடிங்கோ நீங்கள் பண்ணலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ஸ்டாக் அந்த விஷயத்த ரொம்பவே கரெக்டாக பண்ணியிருக்கு. ஓகேங்களா? சரி, okay. So two hundred or one seventy மேலே போகும்போது ஒன் எயிட்டி, ஒன் நைன்ட்டி, மறுபடியும் டூ ஹண்ட்ரட் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. சரி, ஃபண்டமெண்டலாக இந்த ஸ்டாக் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அகைன் நான் சொல்கிறது ஃபண்டமெண்டல் ரொம்ப முக்கியம். ஒரு கம்பெனியோட வளர்ச்சி எப்போவுமே ஃபண்டமெண்டல் நம்பி மட்டும்தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அப்படின்னு பார்க்கும்போது இந்த குவார்ட்டர் ரொம்பவே நல்லா இவங்க ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க. So March twenty twenty four to March twenty twenty five பார்க்கும்போது சேல்ஸ் வந்து முப்பத்தி ஏழு சதவீதம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஐடி முப்பது சதவீதம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் நாற்பத்தொம்பது சதவீதம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் நாற்பத்தெட்டு சதவீதம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சார், நான் வந்து பேசிக்காக எம் எனக்கு ஷேர் மார்க்கெட் பற்றியே தெரியாது அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் எதை படிக்கணும் அப்படின்னா ஃபண்டமெண்டல்ஸை பற்றி தான் படிக்கணும். ஓகேங்களா? ஸோ ஃபண்டமெண்டல்ஸ் பற்றி பெருசாக யாருமே கோர்ஸ் எடுக்கிறது இல்லை. பட் ஈவன் தோ ஃபண்டமெண்டல்ஸ் ஈஸியாக வந்து நெட்லேயே அவைலபிள் இருக்குது. ஒரு ஸ்க்ரீனர் ஓப்பன் பண்ணி வச்சு அது உள்ள டேட்டாவை என்னன்னு நீங்கள் போட்டிங்கன்னா அதை பற்றி இப்போ சேல்ஸ்னால் என்ன, கம்பெனி என்ன நடத்துகிறாங்க, நெட் ப்ராஃபிட்னா கம்பெனிக்கு என்ன அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். ஏன்னா அடிப்படை ஒழுங்காக இருந்தால் மட்டும்தான் எல்லாமே ஒழுங்காக இருக்கும் ஷேர் மார்க்கெட்டில். ஸோ அதுதான் வந்து காலகாலமாக நடந்துட்டு இருக்கு. இதான் உண்மை. சரிங்களா? சரி, ஓகே. ஸோ இந்த மாதிரி ஷேர் ரிலேட்டட் நியூஸ் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ஷேர் மார்க்கெட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம ஷேர் மார்க்கெட் சக்ஸஸில் இந்த ஸ்டாக்கை விற்றுருங்க, இந்த ஸ்டாக்கை பை பண்ணுங்கன்னு எதுவுமே நம்ம சொல்கிறது இல்லை. டோட்டலாக it is for only educational purpose.